திருவண்ணாமலையில் இந்து முன்னணியினர் தேங்காய் உடைத்து நூதன ஆர்ப்பாட்டம். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருவண்ணாமலை சின்னக்கடை வீதியிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் முன்பு இந்து முன்னணியினர் சார்பில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு செய்து சிதறு தேங்காய் உடைத்து நூதன ஆர்ப்பாட்டம் செய்தனர். ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தம், தென் பாரத அமைப்பாளர் பக்தன், மாநில அமைப்பாளர் குருகுலம் ராஜேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவண்ணாமலை மாவட்ட பொதுச் செயலாளர் அருண்குமார் அனைவரையும் வரவேற்றார். திருப்பதி லட்டு பிரசாதத்தில் கலப்படம் செய்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நூதன ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
இன்னைக்கு திருப்பதியில் உலக பிரசித்தி பெற்றது லட்டு. பக்தரெல்லாம் அந்த லட்டை வாங்கி திரு வீடுகளை கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு வழங்கக்கூடியது வழக்கமாக இருக்கின்றது. இந்த லட்டு வெளிநாடுகள்லையும் கூட விரும்பி வாங்கக்கூடிய நிறைய பக்தர்கள் அங்கே இருக்காங்க. இந்த நட்டு இது மாதிரியான நம்பிக்கையோடு பயபக்தியோடு இதை வாங்கக்கூடாதுங்கிற எண்ணத்தில் ஒரு பெரிய சதி நடந்திருக்குது. அது மூலியமாக மாட்டினுடைய கொழுப்பு, மீனுடைய எண்ணெய், இது மாதிரி பலவிதமாக அதில் கலக்கியிருக்காங்க. இது ஏதோ லாப நோக்குன்னு எதிர்பார்க்காம இந்த இந்து சமுதாயத்தினுடைய நம்பிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இது நடந்திருக்குது. அவங்கள கண்டிக்கணும் அப்படின்னு இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதுமே கோயில்களில் முறையிடுறோம். கடவுள் தான் அவங்களுக்கு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படி இந்து முன்னணி விரும்புகின்றது. இந்து மக்கள் இன்றைக்கி நிறைய இடங்கள்ல அந்த மாதிரியான இந்த தேங்காய் உடைப்பு போராட்டம் நடந்துகிட்ருக்குது. ரெண்டாவது, இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. கோயில்களை பராமரிக்கணும், கோயில் இடங்களை எல்லாம் காப்பாற்றணும் அப்படி சொல்லுது. இன்னொன்று, இந்த அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் ஆணை இறந்துருக்குது, அந்த ஆணைக்கான மணிமண்டபம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையோட புதிதாக ஆணையை கொண்டுட்டு வந்து அந்த கோயிலை பராமரிக்கணும். ஏன்னா ஆணைங்கிறது ஒரு முக்கியமாக பக்தர்கள் வழிபடக்கூடிய ஒரு இது இடத்துல இருக்கனால உடனடியாக அதை நிறைவேற்றணும். அப்படி இதை செய்யலை அப்படின்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் இந்த கோயிலுக்கு முன்னாடி நடத்த வேண்டியது இந்துவனுடைய ஒரு அறிவிப்பாக இன்னைக்கு அறிவிக்கின்றது. பங்களாதேஷ் இந்த முஸ்லீம்கள் தமிழ்நாடு முழுவதும் நிறைய ஊடுருவி இருக்காங்க. அவங்க முழுக்க பயங்கரவாத சக்திகளாக இருக்கிறாங்க. திருப்பூரில் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க, அவர் அங்கே கொலை பண்ணிட்டு வந்திருக்கார். இது மாதிரி பல பயங்கரவாத செயலில் ஈடுபடக்கூடியவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஊடுருவி இருக்காங்க. இது உளவுத்துறைக்கு தெரியும், இந்த அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு நாம் தொடர்ந்து சொன்னோம். அதனுடைய விளைவாக திருப்பூரில் ஒரு சில பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க.
ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல ஏதோ அஞ்சு பேர் ஆறு பேர் கைது பண்ணால் பத்தாது, தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு நம்ம உளவுத்துறை எச்சரிச்சிட்ருக்கோம். இந்த கைது நடவடிக்கைக்கு நாம் அந்த காவல்துறையை பாராட்டுகின்றோம்.
இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் ராஜகோபுரம் முன்பு வந்து கடை கட்டுறத இது பண்ணி ஆர்டர் வாங்கியிருந்தாங்க, அதை நிறுத்திட்டாங்க. அந்த இடத்த வந்து கோயிலுக்கு வந்து வரும் பக்தர்களை இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஏதாவது?
அதாவது கோயிலில் பல்வேறு வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், அதில் எந்த இது இல்லை. இங்கே வந்து வருமானம் அதிகமாக இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடியவங்களும் கூட இந்த திருவண்ணாமலைக்கு வந்து கொண்டிருக்காங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து ஒவ்வொரு மாதம் வந்து இங்கே கிரிவலம் வர்றாங்க. இவங்களுக்கு இன்னும் வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், ரோடு வசதி செஞ்சு கொடுக்கணும். இந்த கடை கட்டுறதை நம்ம ஹிந்து முன்னணி கடுமையாக எதிர்த்து இருக்குது. கோர்ட்டினுடைய உத்தரவும் கூட வந்திருக்கு, கட்டக்கூடாதுன்னு உத்தரவு வந்திருக்குது. அதனால் அதை கட்டக்கூடாது, பக்தர்களுக்கு இன்னும் சௌகரியம் வசதிகள் பண்ணி கொடுக்கணுங்கிறது தான் இந்து முன்னணி தொடர்ந்து போராடிட்டு இருக்குது. அதுதான் இந்து முன்னணியுடைய கோரிக்கையும் கூட.